கிங்காங்க்கு ஃபோன் செய்த வடிவேலு என்ன சொன்னார் தெரியுமா? நடிகர் கிங்காங் தன்னோட மூத்த மகள் கீர்த்தனாவுக்கும் நவீன் அப்படிங்கிறவருக்கும் லேட்டஸ்டா தான் கிராண்டா கல்யாணம் செய்து வச்சாரு. மகளோட காதலுக்கு கிரீன் சிக்னல் காட்டின அவர் கல்யாணத்துக்கு வர சொல்லி பல செலிபிரிட்டிஸுக்கு நேர்ல போய் பத்திரிக்கை வச்சு அழைச்சாரு. ஆனா வைகை புயல் வடிவேலுவை நேர்ல சந்திக்க அவருக்கு அனுமதி கிடைக்கல. இருந்தாலும் அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட பத்திரிகையை கொடுத்திருக்காரு. பல படங்கள்ல சேர்ந்து நடிச்சும் வடிவேலு வரலன்னு பலர் வடிவேலு மேல கடும் விமர்சனம் வச்சாங்க. இப்படிப்பட்ட நிலையில வடிவேலு கிங்காங்க்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அவர் பேசும்போது, உங்க மகளோட கல்யாணத்துக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்தது தமிழ்நாட்டுல இருக்கிற 8.5 கோடி பேரும் வந்ததுக்கு சமம். அத்தனை பேரும் வந்தா உங்க வீடு தாங்குமா? நீங்க பத்திரிக்கை வச்சீங்க வரலன்னு பலர் உசுப்பேத்துவாங்க. அதை நினைச்சு கவலைப்படாதீங்க, அதான் முதல்வரே வந்துட்டாரேன்னு போன்ல பேசியிருக்காரு வடிவேலு. அதோட கிங்காங் மகள் கல்யாணத்துக்கு 1 லட்சம் ரூபாய் மொய்யும் வச்சதா சோசியல் மீடியாவில ஹாட் டாபிக் போகுது. அது சரி, முக்கியமான நிகழ்வுகளையே வடிவேலு ஆப்சென்ட்.